இனிய உள்ளங்களுக்கு அன்பான வணக்கம். தேர்தல் நேரத்தில் அனைத்து அதிகாரங்களும் தேர்தல் ஆணையத்துக்குத்தான் உண்டு. இதை கேட்க நன்றாக இருக்கிறது. ஆனால் செயலில் தேர்தல் ஆணையம் கை கட்டி வாய்ப்பத்தி கிடக்கிறது. விஸ்வகுரு தொடர்புடையது என்றால் மௌனகுருவாக ஆகிவிடுகிறது தேர்தல் ஆணையம். முதல் கட்ட தேர்தல் பரப்புரையின் போது மட்டும் அடக்கி வாசித்த பிரதமர் நரேந்திர மோடி இரண்டாம் கட்ட தேர்தல் பிரச்சாரத்திலிருந்து தனது பழைய பாணியை கையில் எடுத்தார். உங்கள் சொத்தை எடுத்து இஸ்லாமியருக்கு கொடுத்து விடுவார்கள். இஸ்லாமியர்கள் வெளிநாட்டவர்கள், அதிக பிள்ளைகளை பெற்றுக்கொள்பவர்கள். உங்கள் நகை எடுத்து அவர்களுக்கு கொடுத்து விடுவார்கள். உங்கள் தாலி எடுத்து கொடுத்து விடுவார்கள். உங்களிடம் 2 எருமை மாடுகள் இருந்தால் அதை ஒன்றை பறித்து விடுவார்கள். பட்டியல் என பழங்குடி பிற்படுத்தப்பட்ட இடஒதுக்கீட்டை இஸ்லாமியருக்கு கொடுத்து விடுவார்கள். காங்கிரஸ் வென்றால் பாகிஸ்தான் மகிழ்ச்சி அடையும் என்பது போன்ற பீதியையும் பூச்சாண்டி வாக்குமூலங்களையும் தினந்தோறும் உதித்து வருகிறார் பிரதமர் நரேந்திர மோடி. இந்த நாட்டின் சொத்தை எடுத்து தனது நண்பர்களுக்கு கொடுத்து விட்டது அவர்தான். கோடிக்கணக்கான மக்களின் பணத்தை வாராக்கடன் என்ற பெயரில் ஒரு சில நிறுவனங்களுக்கு தள்ளுபடி செய்தது அவர்தான். பொதுத்துறை நிறுவனங்களை லாபமில்லை என்று சொல்லி விட்டது அவர்தான். இவர்தான் ஒவ்வொரு இந்தியர் காதிலும் தாலிப்பூ சூட்டுகிறார். இது போன்ற வெறுப்பு பேச்சுக்கள் எப்போதும் கூடாது. தேர்தல் நேரத்தில் கூடவே கூடாது. சிறுபான்மை சமூகத்தின் மீதான வெறுப்பு பேச்சுகள் பாஜக ஆளும் மாநிலங்களில்தான் எப்போதும் அதிகம். மற்ற மாநிலங்களுக்கும் இந்த மாநிலங்களுக்கும் உள்ள வேறுபாட்டை இந்தியா ஹேட் லேப் அறிக்கை சொன்னது. பாஜக ஆளும் மாநிலங்களில் பேசப்படுபவை வன்முறையை தூண்டுபவையாக அதிகம் இருக்கும் என்கிறது அந்த அறிக்கை. நமது கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கிறது என்ற தைரியத்தில் இவை பேசப்படும். நாடு முழுவதும் உள்ள வெறுப்பு பேச்சு வழக்குகளை விசாரிக்க குழு அமைக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசுக்கு கடந்த ஆண்டு உச்ச நீதிமன்றம் கட்டளையிட்டது. ஆனால் அமைக்கப்படவில்லை. அமைக்க மாட்டார்கள். வெறுப்பு பேச்சுகள் தொடர்பாக யாரும் புகார் தரவில்லை என்றாலும் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் ஆணையிட்டது. அதுவும் நடக்கவில்லை. மற்ற நேரங்களில் பாஜக அரசுகள் இதனை செய்யாது. ஆனால் தேர்தல் நேரத்திலாவது இதனை தேர்தல் ஆணையம் கட்டுப்படுத்த வேண்டாமா? ராஜஸ்தானில் பிரதமர் மோடி பேசியதுக்கு விளக்கம் கேட்டு பாஜக தலைவர் நட்டாவுக்கு ஒரு நோட்டீஸ் ஒன்றை அனுப்பிவிட்டு தனது கடமை முடிந்து விட்டதாக தேர்தல் ஆணையம் நினைக்கலாமா? வாய்மூடி கிடக்கலாமா? வெறுப்பு பேச்சை தடுக்கும் நோக்கத்துடன் அந்த நோட்டீஸை அனுப்பியதாக தெரியவில்லை. வேண்டா வெறுப்பாக அனுப்பியதாக தெரிகிறது. தேர்தல் ஆணையம் தன்னை கட்டுப்படுத்தாது என்பதால் தான் அதன் பிறகு அதிகமாக வெறுப்பு பேச்சுகளை உமிழத் தொடங்கியுள்ளார்.
தேர்தல் நடக்க இருக்கும் அறிவிப்பை வெளியிட்ட பிறகுதான் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்தார்கள். இந்த கைது நடவடிக்கை சட்டமீறல் என்பதால் அதனை கண்டித்து தேர்தல் ஆணையத்திடம் இந்தியா கூட்டணி தலைவர்கள் புகார் தெரிவித்தார்கள். இதை தேர்தல் ஆணையம் கேள்வியே கேட்கவில்லை. தேர்தல் நேரத்தில் முக்கிய எதிர்க்கட்சியின் தலைவர் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சரை கைது செய்து முடக்குவது என்பது அப்பட்டமான விதிமீறல் அல்லவா? இதனை தேர்தல் ஆணையம் தடுத்திருக்க வேண்டாமா? தேர்தல் நேரத்தில் அனைத்துமே தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கும் என்றால் அமலாக்கத்துறையும் சிபிஐயும் புலனாய்வு அமைப்புகளும் தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் தானே இருக்க வேண்டும், இருந்திருக்க வேண்டும். அதை மட்டும் உள்துறை பாஜக அரசின் கட்டுப்பாட்டில் விட்டுவிடுவீர்களா? தேர்தல் ஆணையர்களை பாஜக அரசின் கீழ் பணியாற்றிய அதிகாரிகளாக போட்டுவிட்டால் அதுதானே நடக்கும். அதுதான் நடந்திருக்கிறது. பிரதமர், எதிர்க்கட்சித் தலைவர், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ஆகிய மூவரை கொண்ட குழு தேர்தல் ஆணையர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு பதிலாக ஒரு அமைச்சர் என்று பாஜக மாற்றிக்கொண்டது. பாஜகவின் நீதித்துறைக்கு இவர்கள் கொடுக்கின்ற மரியாதை அவ்வளவுதான். அதாவது மூவரில் இரண்டு பாஜக ஆட்சியாளர்கள் தேர்வு செய்யும் ஆணையர்களாக எப்படி இருப்பார்கள்? இப்படி தான் இருப்பார்கள். தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் நடந்தது. தேர்தல் பத்திரங்கள் செல்லாது என்று தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் வழங்கியது. அந்த வழக்கு விசாரணையின் போது தேர்தல் ஆணையத்தின் வழக்கறிஞர் என்ன வாதிட்டார் என்றால், தேர்தல் பத்திரங்கள் திட்டத்தை தேர்தல் ஆணையம் ஆதரிக்கிறது என்று வாதிட்டார். இத்தகைய அமைப்பிடம் என்ன எதிர்பார்க்க முடியும்? வெறுப்பு பேச்சுகளுக்கு யாரை குற்றவாளியாக ஆக்குவது? அப்படி பேசுபவர்களை அல்ல, இந்திய தேர்தல் ஆணையத்தை தான் குற்றவாளி ஆக்க வேண்டும் என்று சொன்னார் முன்னாள் தேர்தல் ஆணையர் குரேசி. தேர்தல் ஆணையம் மோடியின் எடுபிடி ஆகிவிட்டது. தேர்தல் ஆணையத்தின் மீது நமக்கு இருந்த நம்பகத்தன்மை குறைந்துவிட்டது.